எந்த நம்பர் சொல்ல முடியுங்கிற கேள்வி இருக்குல்ல. பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்கலாமா, பதினெட்டாயிரம் சொல்லியிருக்கலாமா, இரு இருபத்தி ஏழாயிரம்னு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள் சொல்றார். வந்து நின்றவர்கள் இருபத்தேழாயிரம் கூட்டம். அந்த இருபத்தேழாயிரத்துக்கு ஏதாவது கவுண்ட் இருக்கா? இது ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூஷன். நம்ம இருபத்தேழாயிரம் பேருக்கு நம்ம யாருக்கும் டேக் கொடுக்கல, சரிங்களா? எத்தனை பேர் போவாங்கன்னு சொல்லி ஒன்று ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுக்கல. அது வந்ததை பார்த்தா இந்த கூட்டம் இங்கே ஒரு பத்து, இங்கே ஒரு அஞ்சு, இங்கே நாலு, ஒரு எட்டுன்னு ஒரு இருபத்தெட்டாயிரம் பேர் இருந்திருப்பாங்க சார் அப்படின்னு ஒரு இருபத்தேழாயிரம் நம்பரை இப்போ டிஜிபி வந்து வெங்கட்ராமன் அவர்கள் சொல்றார். அப்படி இவங்க கெஸ் பண்ணுறது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு எட்டாயிரம் வருவாங்க, பத்தாயிரம் வருவாங்கன்னு சொல்கிறது தான். அப்போ நம்ம வந்து எக்ஸாக்டாக எவ்வளோ வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நாமளும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளரங்க கூட்டங்கள் நம்ம அனுமதி நடத்தும் போதே நம்ம கேட்கும் போதே ஒரு எண்ணூறு பேர் வருவாங்க, ஆயிரம் பேர் வருவாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபா நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் எக்ஸாக்டாக அமையும் சொல்ல முடியாது. அந்த நம்பர் வந்து கூட போகலாம், குறைய போகலாம். நம்ம திட்டமிட்டு கம்மியானது நூறு பார்த்துருக்கோம், நம்ம திட்டமிட்டு டபுள் மடங்கு வந்து நிறைய பார்த்துருக்கோம். It happen it happen. So அவர் பத்தாயிரங்கிற நம்பர் எப்படி சொன்னீங்கிறது வந்து அவர் பதில் சொல்ல முடியாத கேள்வி தான். அது வந்து ஒரு யூகம் தான். அது வந்து பத்தாயிரம் தான் வருவாங்க, பன்னெண்டாயிரம் காவல்துறை பத்தாயிரத்துக்கு மேலே வந்தால் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லலையே. காவல்துறை என்ன சொல்கிறாங்க, இதற்கு மேலே வருவோம் அப்படிங்கிறத அசியூம் பண்ணி தான் நாங்கள் பண்ணோம், முன்னுதாரணங்களை பார்த்தோம் அப்படின்றாங்க. ஸோ பத்தாயிரம்னு எப்படி சொன்னீங்கன்னு கேட்கறது வந்து பதில் இல்லாத கேள்வி தான்.